நான் எப்போவுமே a2d சேனலில் வீடியோ பார்ப்பேங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த டெக்னிக்கல் டெக்னாலஜி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபன்னியாக வந்துட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதெல்லாம் பார்க்கவே, அந்த வீடியோ பார்க்கவே. அந்த மீம்ஸ் எடிட்டிங் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்குள்ள திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு எனக்கு இந்த வெளிநாட்டு சேனலை பற்றிலாம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அந்த சேனல் பேர் கூட வாயில் நுழைய மாட்டேங்குது. அந்த சேனல் பேர்லாம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அப்போ நான் யோசித்தேன், எதுக்காக இதை போட்டுட்ருக்காங்க, ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு நானும் அதை பெருசாக கண்டுக்கல. ஏன்னா இப்போ வேலை அதிகமாக இருக்குது, ஆஃபீஸ் போயிட்டு அப்புறம் வீடியோ பண்ணிக்கிட்டு இப்படியே வந்துட்டு டைம் போனதுனால அதை பெருசாக நான் வந்துட்டு பார்க்கல. நார்மலாக கேட்டுட்டு அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு வீடியோ. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேனர் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ என்னடா இது, இன்றைக்கி பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிலே பண்ணி தான் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். நான் அதை பார்த்த உடனே என்னடா இது, இந்த வீடியோ வந்துட்டு ஏதோ போட்டிருக்காங்களே, ஏதோ பேனர் வைக்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க, ECR OMRனு ஏதோ மென்ஷன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே போனதுக்கப்புறமேட்டு தான் தெரியுது. ஸோ இது போல் நிறையா பெரிய பெரிய யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங் அதிகமாகிடுச்சு. ஸோ இவ்வளோ பேர் வராங்கன்னா அதில் எந்த விஷயமும் இல்லாமலாம் இருக்காது அப்படின்றதுக்காக அதை பற்றி கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தேன். இன்டர்னலாகவே வந்துட்டு நிறைய இது போயிட்டுருக்கு. ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனி, ஸோ இவங்க வந்துட்டு அந்த ஸ்ட்ரைக் கொடுக்கறது இது ஆல்ரெடி நான் கூட கேள்விப்பட்டிருந்தேன். நான் சக யூடியூப் சேனல்காரங்களே வந்துட்டு கொடுக்குறாங்க, அதனால் இவங்கள வந்துட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா அப்படி தான் எனக்கும் ஒரு ஸ்ட்ரைக் விழுந்துச்சு முக்கியமான சேனலில். சரி ஓகே, அதுக்கப்புறம் அதை பார்த்தேன். கண்டிப்பாக இவனுங்களே எப்படி கொடுக்கக்குள்ள அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் எப்படி கொடுப்பாங்க, இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்மளெல்லாம் வளரவே விட மாட்டாங்க, இண்டிவிஜுவலுக்குள்ளே வரவே வராது, கார்ப்பரேட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்துட்டு கார் எடுத்துக்கிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு நேராக கிளம்பிட்டேங்க. நேராக போனேன். ஸோ ஃபஸ்ட்டு லொக்கேஷனை மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு சரி வந்ததே வந்தோம், கொஞ்சம் லாங்கில் போய்ட்டு யூட்டன் போட்டு வரலான்ட்டு யூட்டன் போட்டு வந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மேப்பில் பார்த்துட்டு கண்டுபிடிச்சாச்சு ஒரு வழியாக லொக்கேஷனை. இங்கேருந்து பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தா பேனர் இங்கே இருக்குது. அடடா, பேனர் இங்கே தான் இருக்குது. சரி வந்துட்டோம், நம்மளுடைய பதிவை ஒன்று போட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல என்னுடைய வந்துட்டு வீடியோஸையும் நான் எடுத்து இது பண்ணினேன். ஸோ எனக்கு ரொம்ப வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்த அளவுக்கு வர்றது ஓகே, ஒரு சூப்பரான விஷயம் தான். நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பொதுநலமாக யோசிக்கிற விஷயம் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நல்ல விஷயம் இல்லைங்களா? எல்லோரும் நான் சம்பாதிக்கிறேன், என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. பட் இதில் வந்துட்டு எப்படி இவங்க யோசிச்சிருக்காங்கன்னா ஒரு பொதுநலமாக யோசிச்சிருக்காங்க. மற்ற யூடியூப் கிரியேட்டருக்கும் வந்துட்டு இது போல் பிரச்சனை வரக்கூடாது, அதனால் நம்ம வந்துட்டு வெளிநாடோ உள்நாடோ இதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த பேனர் வச்சுருந்தாங்க. அதனால் நானும் போய் பார்த்துட்டு நம்மளுடைய ரெஜிஸ்டரையும் பதிவு பண்ணியாச்சு இந்த இடத்துல.